அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் அவனுடைய சட்டத்தையும் அவனுடைய அடியார்களிடத்தில் கொண்டு சேர்க்குமாறு பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் சஹாபாக்களுக்கு கட்டளையிட்டிருந்தாங்க. சஹாபாக்கள் தங்களுடைய வாழ்நாளையே தங்களுடைய உயிரையும் பொருளையும் அதற்காக அர்ப்பணித்தவர்கள் தான். உலகமெல்லாம் பயணம் செஞ்சு அல்லாஹ்வுடைய மார்க்கத்தையும் சட்டத்தையும் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய அறிவுரைகளையும் நடைமுறைப்படுத்தினாங்க, வாழ்ந்து காட்டினாங்க. எல்லா நாடுகள்லேயும் அவங்க வந்து சஹாபாக்கள் பயணம் செஞ்சுருக்காங்க. நம்மளுடைய தமிழ்நாட்டில் கூட சஹாபாக்கள் வந்திருக்காங்க. அந்த மாதிரி எல்லா இடங்கள்லையும் அவங்க வராத இடமே இல்லை அந்த இஸ்லாத்துடைய சேவை செய்வதற்காக. அப்போ ஒரு வல்லரசு நாடு ஒரு நாடு இருக்குது. அங்கே வந்து சஹாபாக்கள் வர்றது தெரிஞ்சுட்டு அவங்களுடைய கோட்டைகளுடைய கதவெல்லாம் வந்து அவங்க அடைச்சி வச்சிடுறாங்க, உள்ளே அனுமதிக்காமல் சஹாபாக்களை. சஹாபாக்கள் வந்து கவலையோடு அந்த எல்லையில் வந்து ரெண்டு மூணு நாள் ஆகுது, அவங்க வெளியே முற்றுகையிட்டிருக்காங்க. எப்படி வந்து இந்த நாட்டுக்குள்ளே கொண்டு போய் மார்க்கத்தை சேர்ப்பது, அல்லாஹ்வுடைய சட்ட திட்டங்களை எடுத்து சொல்லுவதுன்னு சொல்லிட்டு அவங்க வந்து கவலையோடு இருக்காங்க. அப்போ படை தளபதியாக இருக்கக்கூடிய சஹாபியுடைய கனவுல ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அனைவரையும் மிஸ்வாக் செய்யுமாறு கட்டளையிடுறாங்க. உடனடியாக அந்த சஹாபி என்ன சொல்கிறாங்கன்னா, எம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துடைய கட்டளை எல்லாரும் நிறைவேற்றுங்க, உடனடியாக எல்லாரும் மிஸ்வாக் செய்யுங்கன்னு சொல்கிறாங்க. எல்லாரும் மரக்குச்சிகளை உடைச்சி மிஸ்வாக் செஞ்சிட்ருக்காங்க. அப்போ அந்த நாட்டுடைய உளவாளிகள் அவங்க வந்து அங்கே மேலேருந்து அந்த கோட்டையுடைய மேலேருந்து அவங்க பார்க்குறாங்க, இங்கே என்ன நடந்துட்டுருக்குங்கிற நிலவரத்தை பார்த்து மன்னர்கிட்ட சொல்கிறதுக்காக அவங்க பார்க்கும் பொழுது எல்லா சஹாபாக்களும் மரக்குச்சிகளை உடைச்சி அவங்க மிஸ்வாக் செய்கிறத பார்த்துட்டு அவங்களுடைய கல்புகளில் ஒரு அச்சத்தை அல்லாஹ் போடுறான். ஒரு சுன்னத்தை இவங்க கடைபிடிக்கிறாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து ஒரு தீர்வு சொல்கிறாங்க. அந்த நாட்டுக்குள்ளே எப்படி இஸ்லாத்துடைய சட்டத்தையும் மார்க்கத்தையும் அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை எப்படி கொண்டுட்டு போகிறதுன்னு என் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வஃபாத்துக்கு பிறகு கூட ஒரு தீர்வு சொல்கிறாங்க அந்த கனவு மூலியமாக வந்து. அப்போ இந்த பார்த்து அவங்களுடைய கல்புகளில் அச்சத்தை அல்லாஹ் போட்டுறான். அவங்க போய் மன்னர்கிட்ட சொல்கிறாங்க, வந்திருக்கக்கூடியவங்களாம் ரொம்ப கொடூரமானவங்களாக இருப்பாங்க போல், அவங்களுடைய பற்களை வந்து மர மரத்தை உடச்சி அவங்க பற்களை தீட்டிகிட்டு இருக்காங்க, ரொம்ப ஆபத்தானவங்களாக இருப்பாங்க போல், அவங்களோட சமாதான உடன்படிக்கை செய்கிறது தான் நல்லதுன்னு சொல்கிறாங்க. உடனடியாக மன்னர் கூப்பிட்டு சமாதானமாக பேசுகிறோன்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அந்த இடத்துல அவங்க இஸ்லாத்தை பற்றி தெரிஞ்சுக்கிறாங்க. அந்த மன்னர் அல்லாஹ்வை பற்றியும் அவனுடைய வேதத்தை பற்றியும் மார்க்கத்தை பற்றியும் தெரிஞ்சு அவங்க மனசார இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு சஹாபாக்களுக்கு அடைக்கலம் கொடுத்து அந்த நாடு முழுக்க இஸ்லாம் பரவ அது ஒரு காரணமாக இருந்துச்சு. ஒரு சுன்னத்தை கடைபிடிப்பதால் எவ்வளவு ஒரு சிறப்பு இருக்குது. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கனவுல வந்து தீர்வு சொன்னாங்க. மிஸ்வாகை அவசியம் பயன்படுத்துங்கள், அதனால் அல்லாஹ்வின் பொருத்தம் கிடைப்பதுடன் கண் ஒளியும் கூர்மையாகிறது என்பதாக ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்காங்க. நாமும் அதை கடைபிடிப்போமாக. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.